வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
ஏஐ உலகத்துல என்னென்ன முக்கியமா நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? உலக அளவுலயும் சரி, நம்ம இந்தியாலயும் சரி, ஏஐ ஃபீல்டுல நடக்கிற லேட்டஸ்ட் விஷயங்களை, புதுசா வர டெக்னாலஜி, கவர்மெண்ட் முடிவுகளை பத்தி டக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்குல்ல, புரிஞ்சுக்குது ஹெல்ப் பண்ணும். முதல்ல பெரிய ஏஐ கம்பெனிங்க என்ன பண்றாங்க? ஓப்பன் ஏஐ அவங்க என்விடியா சிப்ஸ் மேல இருக்கிற டிபெண்டன்சியை குறைக்க பிராட்காம் கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொந்தமா ஏஐ சிப் தயாரிக்க பிளான் பண்றாங்க. சூப்பர்ல. அதோட லிங்க்டினுக்கு போட்டியா ஒரு ஏஐ பவர்ட் ஜாப் போர்ட்டலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வராங்களாம். இன்னொரு பக்கம் கார்ட்னர் சொல்றாங்க, ஏஐ இருக்கிற கம்ப்யூட்டர் ஷிப்மெண்ட்ஸ் இந்த வருஷ கடைசியில முப்பத்தோரு பர்சன்ட் ஆகும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாருங்க ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போகும்னு சொல்றாங்க. ரெண்டாவதா கவர்மெண்ட்ஸ் என்ன பண்றாங்க? அமெரிக்க செனட்ல ஏஐ ஸ்ட்ராட்டஜி பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாங்களாம். அப்புறம் வெள்ள மாளிகையில மெலானியா ட்ரம்ப் தலைமையில ஏஐ கல்வி பத்தின மீட்டிங் நடந்திருக்கு. யூகேல பாத்தீங்கன்னா இந்த ஏஜிஐ, அதாவது மனுஷங்க மாதிரி யோசிக்கிற ஏஐ வர வாய்ப்பு இருக்கா, அதனால வர ரிஸ்க் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பேசுறாங்க. அங்க ஏஐல முதலீடு பதினொன்னு புள்ளி எட்டு பில்லியனை தாண்டிடுச்சாம். கடைசியா நம்ம இந்தியால என்ன நடக்குது? கோண்டி மொழியை பாதுகாக்க ஆதிவாணின்னு ஒரு ஏஐ டிரான்ஸ்லேஷன் ஆப் கொண்டு வந்திருக்காங்க. பெங்களூர் பக்கத்துல இந்தியாவோட முதல் ஏஐ சிட்டியா Greater Bangalore Integrated Township G B I T வரப்போகுது. இது ஜீரோ கார்பன் ஜீரோ வேஸ்ட் நகரமா இருக்குமா. ஓப்பன் ஏஐ கூட இந்தியால ஒரு பெரிய டேட்டா சென்டர் கட்டவும் டெல்லியில ஆபீஸ் திறக்கவும் ஐடியால இருக்காங்க. முக்கியமா தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் இந்திய பிசினஸ் லீடர்ஸ் இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஸ்டாஃப்க்கு ஹெல்ப் பண்ண ஏஐ ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ண பிளான் பண்றாங்களாம். சுருக்கமா சொன்னா உலகம் முழுக்கவும் இந்தியாவிலையும் ஏஐ பயங்கர வேகமா வளர்ந்து நம்ம டெக்னாலஜி, பிசினஸ், சொசைட்டி எல்லாத்துலயும் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துதுன்னு இந்த நியூஸ் எல்லாம் தெளிவா காட்டுது.